சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு தாயாரை மகள், இதில் சொல்ல முடியாத வார்த்தை பிரயோகம், சரி நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க என்னன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்த்து அந்த வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்படுகிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு விழிப்புணர்வுக்காகவாவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க என்று அன்போட கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் தோழன் ரதன். அண்மை காலங்களாக நீங்கள் எந்த சமூக ஊடகத்தை திறந்து கொண்டாலும் அல்ல சமூக ஊடகத்தில் நீங்கள் பார்க்க போனாலும் ஒரு பெண் பிள்ளை தன்னுடைய தன்னுடைய காதலனோடு தானும் இருந்த தனிப்பட்ட வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிறது. தனக்கு ஆதரவு தாங்க அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்களுக்காக சுருக்கமாக இந்த விஷயத்தை நான் சொல்லி கொண்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான இந்த வீடியோ, அந்த வீடியோ வந்து எங்கே இருக்குன்றதை வந்து நான் இதில் நான் பகிர்ந்து விடுறேன். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். அங்கே போய் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். முடிஞ்ச வரை விரைவாக போய் பாருங்கள். என்னென்னு சொன்னால் ஃபேஸ்புக் நிறுவனம் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ போடலான்னு சொல்லி சில சகோதரர்கள் பகிர்ந்திருந்தார்கள். அது வந்து அதை தடைப்படுத்தி இருக்கிறது. அதே மாதிரி நானும் வந்து நான் உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஒரு சகோதரி சமூக ஊடகங்களில் வந்து எல்லாரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னுடைய காதலனால் அல்லது இரண்டு காதலர்களால் தன்னுடைய தனிப்பட்ட வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு விட்டது அப்படின்ற வகையில் சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, பிரபலமாக இருந்தாங்க. இது சம்பந்தமாக நிறைய பேர் கீழே வந்து கொமெண்டில் வந்து லிங்க் இருந்தால் அனுப்புங்க, அல்லது வந்து நீங்கள் அந்த வீடியோ பகிர்ந்து விடுங்க அப்படின்றெல்லாம் கேட்ட வரலாறுகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த வீடியோக்கள் வந்து எங்களுடைய வெளிநாடுகளில் மட்டுமில்லை, தாயகத்தில் மட்டுமில்லை, இந்தியா எல்லா இடமுமே வந்து இந்த வீடியோக்கள் பரப்பப்படுகிறது. இது சம்பந்தமாக இந்தியாவில் இருக்கின்ற வலையொலி சகோதரர்கள் கூட இந்த வீடியோக்கள் சம்பந்தமாக ஏற்கனவே கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய வீடியோக்களை எங்கேயாவது கண்டால் அதனை வந்து பிளாக் அடிக்குமாறு, அதாவது வந்து அதை வந்து மற்றவர்கள் பார்க்காத மாதிரி தடை செய்யுமாறும், அது சம்பந்தமாக உங்களால் முடிஞ்ச நடவடிக்கைகளை எடுத்து அதை வந்து நிறுத்துமாறும் குறிப்பிட்ட சகோதரி எல்லாருமே எல்லா இடமுமே கேட்டிருந்தாங்க. தன்னுடைய முதலாவது காதலனால் எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லியும், அந்த முதலாவது காதலனோ அல்லது வந்து அந்த விஷயம் தன்னுடைய ரெண்டாவது காதலனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது காதலன் தன்னுடைய தங்க தனக்கும் தன்னுடைய தங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கின்ற தனிப்பட்ட விரக்தி காரணமாக அந்த வீடியோக்களை வந்து வெளியிட்டு விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக முதலாவது காதலன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இல்லை, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் வந்து உண்மையாக நேசிக்கிறேன், உயிராக நேசிக்கிறேன், இப்படியான துரோக வேலையை நான் செய்ய மாட்டேன், அப்படியான வேலை செய்வதற்கான தரங்கட்ட வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய முதலாவது காதலன் அவர் ஒரு காணொலியை விட்டிருந்தாங்க. அது அப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக சமூக ஊடகங்கள்ல எவ்வளவோ பேர் அந்த குறிப்பிட்ட சகோதரியினுடைய சகோதரிக்காக வந்து ஆதரவு கொடுத்திருந்தாங்க, தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வார்த்தைகளை கொடுத்திருந்தாங்க, தங்க தன்னம்பிக்கையான விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தாங்க. நீங்கள் தங்கச்சி இதுலேருந்து எல்லாமே வந்து கடந்து வரணும், இப்படி எல்லாம் வரும், வாழ்க்கையில் எல்லாருமே வந்து தவறு விடுவது வளமை, இதை நீங்கள் உணர்ந்து திருந்தி வாங்கோ, இதை மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி பண்ணாதீங்கோ அப்படின்ற வகையில் தொடர்ச்சியாக நிறைய சகோதரர்கள் அந்த ச அந்த சகோதரிக்கு ஆதரவு கரம் கொடுத்தது மட்டுமில்லாமல் நீங்கள் வேற வேற வலையொலிகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், வலையொலிகள் என்பதை விட இந்த சமூக ஊடகங்களை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரூப் குரூப்பாக போட்டு அந்த ச சகோதரிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது மட்டுமில்லாமல் அந்த சகோதரிக்காக சகோதரியுடைய வீடியோக்களை வந்து வெளியிட்ட அந்த ச காதலர்களை வந்து தரக்குறைவாக திட்டியமை, அவர்களை வந்து அவருடைய தாயார் வந்து அவருடைய வளர்ப்பு சரியில்லை, தாயாரனை தாயாரை வந்து வம்பு கிழுத்து திட்டியமை, அந்த காதலன்களினுடைய தாயார்களை வம்பு கிழுத்து திட்டியமை, அது மட்டும் இல்லாமல் இந்த சகோதரி வந்து இதுலேருந்து மீண்டும் வெளியில் வரணும், இவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கணும், இப்படி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் துணிச்சலாக வெளியில் வந்த பெண், அதே மாதிரி நிறைய பேர் இப்படி வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அதை விடுத்து இந்த பெண் துணிச்சு வழியில் வந்து சொன்னது மாதிரி இந்த பெண்ணுக்கு நடந்தது மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும், அதே மாதிரி இந்த பெண் வெளியில் சொன்னது மாதிரி மற்றவர்களும் வெளியில் வந்து சொல்லி அதை பாதுகாப்பாக இருக்கணும், மற்றவர்கள் விழிப்புணர்வாக இருக்கணும், இப்படியான விஷயங்கள் வந்து நிறைய பகிரப்பட்டன. நீங்கள் இதெல்லாமே சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. இதனை கடந்து அந்த குறிப்பிட்ட பெண் வந்து தன்னுடைய தாயாரோடு முரண்படுகின்ற விஷயம் அல்ல தாயாரோடு சண்டை போடுகின்ற விஷயங்கள், அதையும் தாண்டி எந்த ஒரு பிள்ளையும் தாயாருக்கு செய்யக்கூடாத அநீதிகளை வந்து இந்த பிள்ளை செய்கிறது. இது சம்பந்தமான வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதனுடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு விட்றேன். அப்படி நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். இல்லாத பட்சத்தில் வந்து Facebook dot com slash துரோகம் மீடியா, நீங்கள் அது துரோகம் மீடியா என்பதை வந்து தமிழில் அடிங்க வரும். அல்லது நீங்கள் ஃபேஸ்புக்கில் போயிட்டு நீங்கள் துரோகம் மீடியான்னு தமிழில் அடித்து தேடினீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப்பினுடைய லோகோவோட அந்த மீ மீடியா வரும். கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி பதினையாயிரமா மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு பேஜ் ஒன்று நீங்கள் தேடினீங்கன்னா அதில் வரும். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அது எப்போ அவங்க ரிமூவ் பண்ண சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்களோ நான் அப்போ ரிமூவ் பண்ணுவேன். உடனடியாக பார்க்க விரும்புபவர்கள் உடனடியாக போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எப்படி அங்கே என்ன நடக்கிறது, இந்த பிள்ளை என்ன செய்கிறது, அது சம்பந்தமான வீடியோக்கள் ரெண்டு நிமிஷ வீடியோ தெளிவாக பாருங்கள். இறுதியாக போட்ட வீடியோ அந்த வீடியோ தான் இருக்கிறது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒரு பெத்த தாயை ஒரு பிள்ளை செய்யக்கூடாத விஷயத்தை அந்த பிள்ளை செய்கிறது. நீங்கள் பார்த்தவர்கள் நீங்கள் க கருத்தெடுங்க இது சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் அந்த தாயை வந்து நீ எதுக்கு உயிரோட இருக்கிறாய், நீ ஒளிஞ்சு போ, இறந்து போ அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த த அந்த சகோதரிக்கு இன்னொரு சகோதரி இருக்கிறாங்க, இன்னொரு தம்பியார் இருக்கிறாங்க. தம்பியாரிடமும் சகோதரியிடமும் வந்து ஏதாவது வீடியோ எடுத்து வை அப்படின்னு சொல்லி தாய் வந்து கூட இருக்கிறாங்க, அழுகுறாங்க. இது மகனிடம் வந்து கேட்குறாங்க, காவல்துறைக்கு கால் பண்ணுன்னு சொல்ல, நீயும் இந்த மகளும் நீ செய்த அநியாயங்கள் ரெண்டு பேரும் செஞ்சு சேர்ந்துதான் இது செய்த நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த மகள் வந்து தாயை வந்து சித்திரவதை செய்கின்ற பொழுது, த மகள் வந்து தாயை சித்திரவதை செய்கின்ற பொழுது தாய் சொல்கிறாங்க, உன்னுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருக்கிறதா, நீ இப்படியான கருத்து முரண்பாடான கருத்து பகிர்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிள்ளையை ஒரு தாய் ஒரு தந்தை வளர்ப்பது அல்லது வெளிநாட்டில் வளர்ப்பது என்பது இவ்வளவு கஷ்டம் அப்படின்றத தாண்டி இப்படியான பிள்ளைகளும் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து வலியுடன் கூடிய வேதனை. ஒரு தந்தையோ ஒரு தாயோ தன்னுடைய பிள்ளை அடுத்த வாழ்க்கை வாழ போகிறது, அதனுடைய ஆசா பாசங்கள், அது அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அது ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும், நான் வாழ்ந்த வாழ்க்கையை என்னுடைய பிள்ளை வாழக்கூடாது என்று நினைக்கின்ற பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக புலம்பெயர் தேசத்தில் உண்ணாமல் உறங்காமல் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்காமல் தன் எதையும் அனுபவிக்காமல் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை இல்லாமல் காலில் பிஞ்ச சப்பாத்தோடும் பிஞ்ச ஜக்கெட்டோடும் தன்னுடைய குடும்பத்துக்காக வாழ்க்கைக்காக தலைமையர் வெட்டாமல் முடி வெட்டாமல் திரிகின்ற ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்றதில்ல, காலமே வந்து வீட்டில் இருந்து ஏதாவது கட்டி கொண்டு போகிறது, சில நேரங்கள் மத்தியானம் சாப்பிட மாட்டார்கள், இரவு சாப்பிட மாட்டார்கள். அது தான் ஒரு ஒரு பிடி சாப்பிட்டுவிட்டா தன்னுடைய பிள்ளை கஷ்டப்படுமே பசிக்குமே அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி வாழுகின்ற தாய் தந்தையர் இன்னமும் புலம்பெயர் தேசத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தாய் தந்தையருக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகள் செய்கின்ற இந்த துரோகத்தனமான செயல் மிக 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 வேதனைக்குரிய ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்கள் பார்ப்பவர்கள் எப்படி பார்க்குறீங்களோ தெரியாது. அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட பிள்ளைகளை உண்மையில் பெற்று வளர்க்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றுகிறது. இந்த பிள்ளைகளை எல்லாமே வந்து முளையிலேயே கிள்ளி விட்டிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அந்த தாய் வந்து இன்றைக்கு அசிங்கப்பட தேவையில்ல, இந்த வீடியோக்கு சமூக ஊடகங்களை வர தேவையில்ல. இப்படி ஒரு பிள்ளையை பெற்று சமுதாயத்தில் அந்த உறவினர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாருமே வந்து அந்த தாயை அசிங்கப்படுத்துவாங்க. சில நேரம் அந்த தாய் வந்து தந்தை இருக்கா இல்லையா தெரியவில்லை, தந்தை விவாகரத்து எடுத்தாரா இல்லையா தெரியவில்லை.
அப்படி இருந்தால் தந்தையாரை வந்து எப்படி நடத்துகிறார்கள் அப்படின்ற பிரச்சனை, தாயார் இப்படி தாயாரை எப்படி வந்து சித்திரவதை நடக்கிறது, அந்த சகோதர சகோதரிகள் வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பயந்து போய் ஒதுங்கி போய் இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட அந்த சகோதரி சமூக ஊடகங்களில் வந்து தான் நல்லவர் வல்லவர், தனக்கு தான் மண்டைக்குள்ள அறிவு இருக்கின்ற மாதிரி கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து கிட்டத்தட்ட மூன்று நான்கு வீடியோக்கள் வந்திருக்கிறது. மூன்று நான்கு வீடியோக்களும் தனக்கு வந்து தன்னை வந்து நல்லவர் அப்படின்ற வகையில தான் அந்த குறிப்பிட்ட சகோதரி வழிகொண்டு வந்து வழிகொண்டு வந்து மக்களிடம் வந்து காட்டியிருக்கிறாங்க. உண்மையில் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இந்த வீடியோ வந்திருக்கிறது அப்படின்றது மிக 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 கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு தாயாரை ஒரு மகள் சித்திரவதை செய்கிறது அப்படின்றது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். வீடியோ பாருங்க, Facebook dot com slash துரோகம் மீடியா அப்படின்னு சொல்லி தேடுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய ஃபேஸ்புக்குள்ளே போய் சர்ச்சில் போயிட்டு தமிழில் துரோகம் மீடியான்னு டைப் பண்ணுங்கள், கட்டாயம் வரும். பார்த்துட்டு கொமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்வது சரியா பிள்ளையான்ட்டு. நன்றி.